அன்பான வணக்கம். எதுவுமே செய்யாமல் இருப்பவன் மட்டும் சோம்பேறி அல்ல, தன்னால் முடிந்ததை செய்யாமல் இருப்பவனும் சோம்பேறியே என்கிறார் சாக்ரடீஸ். சோம்பல் என்றால் என்ன? சோம்பல் நாம் அடைய வேண்டிய இலக்கினை நோக்கிய பயணத்தின் வேகத்தை குறைக்கின்றது. உளவியலாளர்கள் ஏழு வகையான சோம்பல்களை அடையாளம் கண்டுள்ளனர். அவை என்ன? ஒன்று, குழப்பம். நம்மிடம் இருப்பது எனக்கு எதை செய்வது என்று தெரியவில்லை. நாம் செய்ய வேண்டியது உங்கள் அன்றாட செயல்பாடுகளை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து கொள்ளுங்கள். இரண்டு, பயம். நம்மிடம் இருப்பது என்னால் இது முடியாது. நாம் செய்ய வேண்டியது ஒரு சிறிய செயலை துணிச்சலோடு செய்ய முற்படுவோம். மூன்று, நிலையான மனநிலை. நம்மிடம் இருப்பது நான் தோற்று விடுவேனோ, முட்டாளாக நினைக்கப்படுவேனோ என்ற அச்ச உணர்வு. நாம் செய்ய வேண்டியது வளர்ச்சியை நோக்கமாக்குங்கள், முழு நிறைவினை அல்ல. நான்கு, சோர்வு. நம்மிடம் இருப்பது நான் சோர்ந்து விட்டேன், என்னுள் ஆற்றல்களே இல்லை. நாம் செய்ய வேண்டியது சரியான ஓய்வினையும் ஊட்டச்சத்தினையும் முதன்மைப்படுத்துவோம். ஐந்து, ஆர்வமற்ற நிலை. நம்மிடம் இருப்பது நான் எதை குறித்தும் கவலைப்படுவதில்லை. நாம் செய்ய வேண்டியது உங்கள் ஆர்வத்தை தூண்டக்கூடிய செயல்பாடுகளை அடையாளம் காணுங்கள். ஆறு, கவலை. நம்மிடம் இருப்பது நான் இந்த செயலை செய்வதற்கான வயதினை கடந்து விட்டேன், இது தாமதமான ஒரு முயற்சி. நாம் செய்ய வேண்டியது நினைவில் கொள்வோம், வளர்ச்சியை நோக்கிய எந்த முயற்சியும் தாமதமல்ல. ஏழு, அடையாளம். நம்மிடம் இருப்பது நான் ஒரு சோம்பேறி. நாம் செய்ய வேண்டியது உங்கள் அடையாளங்களை உங்களின் செயல்களால் மாற்றுங்கள். சோர்வுக்கு பல முகங்கள் உண்டு. மேற்கண்ட சோம்பலின் மற்ற முகங்களை நாம் அறிந்து அவற்றை நம்முடைய வாழ்விலே மாற்றுவோம். சோர்வினை களைந்து வெற்றியினை ஏற்போம். மாற்றம் நாமாவோம்.